வணக்கம். டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை எப்படி இருக்க போகிறது இப்பொழுது பார்க்கலாம். புதன்கிழமை புதன் பகவானுக்குரியது. புதன் பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் மூன்று, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன செய்யணுங்கிறத நாங்கள் அந்த ராசி பலன்லேயே சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் rasi palan. மேஷ ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உங்கள் தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால விநாயகருக்கு தீபம் போடுறதும், ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் மாணிக்க வாசகரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்றதும் நல்லது. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க, என்னதான் இருக்குன்னு பாருங்க. கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அதிகமாக்கும் இதெல்லாம். ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் நன்றாக இருக்கிறது. வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால விநாயகருக்கு தீபம் போடுறதும், ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் மாணிக்க வாசகரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்றதும் நல்லது. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க, என்னதான் இருக்குன்னு பாருங்க. கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அதிகமாக்கும் இதெல்லாம். மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் குழப்பம், வீண் தடுமாற்றம் இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் போட வேண்டியது முக்கியம். உங்க ராசிக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன். அதனால விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோதான். கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். தேவையற்ற பேச்சு அதிகம், வீண் செலவுகள் அதிகம். பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. ஆயில்யம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் போடுறது முக்கியம். ஏன்? ஆயில்யத்தினுடைய தலைவரும் கிழமைக்கு தலைவரும் புதன். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோதான். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால விநாயகருக்கு தீபம் போடுறதும் ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் மாணிக்க வாசகரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்றதும் நல்லது. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க, என்னதான் இருக்குன்னு பாருங்க. கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அதிகமாக்கும் இதெல்லாம். கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம், உயர்வு, வெற்றி, நல்லது. ரொம்ப ரொம்ப நல்ல நாள், பிரமாதம். சந்திராஷ்டமத்தினோட பாதிப்பு லேசாக தான் இருக்குது, அது காலையிலே முடிஞ்சு போயிடுது. மொத்தத்தில் இன்று நல்ல நாள். இன்னும் ரிஸ்க்கு காலையில் ஒன்பது மணி வரைக்கும் அதனோட பாதிப்பு இருக்கும். காலையில் ஒன்பது மணிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப நல்ல நாள், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. காலை ஒன்பது மணிக்கு முன்னாடி ரிஸ்க் எடுக்க வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும் செய்யலாம். சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடுறது முக்கியம். ஏங்க, உங்கள் ராசிக்கும் கிழமைக்கும் தலைவர் புதன், அதனால ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால விநாயகருக்கு தீபம் போடுறதும் ஓம் ஆண்டாளே போற்றி, ஓம் மாணிக்க வாசகரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்றதும் நல்லது. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க, என்னதான் இருக்குன்னு பாருங்க. கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அதிகமாக்கும் இதெல்லாம். துலா ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை. விசாகம், சுவாதி, சித்திரை மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பொறுமையாக இருக்கணும், வழக்கமான வேலைகள் மட்டும்தான். செலவு விஷயத்தில் கவனம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை, பொறுமை பொறுமை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. நாளைக்கு நியூ இயரு, நாளைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே நாளைக்கும் செலவு விஷயத்தில் ஜாக்கிரதை, பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், பார்ட்டி கொடுக்க வேணாம், ஜாக்கிரதை. துலா ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. கெட்டது நல்லதாக தெரியும், நல்லது கெட்டதாக தெரியும். அதனால காலையிலையும் ராத்திரியும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க, சூரியனுக்கு தீபம் காட்டுங்க, மாணிக்க வாசகர்களுடைய திருவெம்பாவை படிச்சு பாருங்க. ஓம் ஓம் திருவாசகமே போற்றி, திருப்பெருந்துறையே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி தடுக்கப்படும்.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். அவசரம், பொறுமை, வேகம், அதை சுறுசுறுப்பு நினச்சி ஏமாறுறீங்க. பொறுமையாக இருங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போட்டுருங்க. கேட்டைக்கும் புதன்கிழமைக்கும் தலைவர் புதன். அதனால் அனுகூலமான எண் ஏழு, தெற்கு பச்சை. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அவ்வளோதான். தனுசு ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் சிறப்பாக இருக்கிறது. நல்ல நாளாக இருக்கும். முன்கோபம் இல்லை, உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனால அதை குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் அறிவே போற்றி, அழகே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மூணு மந்திரங்களும் சொல்றது நல்லது. அழகு, அறிவு ரெண்டுமே அதி அதீதமாக ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே கிரகம் புதன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். தேவையற்ற கவலைகள், குழப்பங்கள் இருக்கிறது. வழிபாடு. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அவ்வளோதான். கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனால அதை குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் அறிவே போற்றி, அழகே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மூணு மந்திரங்களும் சொல்றது நல்லது. அழகு, அறிவு ரெண்டுமே அதி அதீதமாக ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே கிரகம் புதன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ.
மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீர்கள், வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், முன்னேற்றம் அதிகமாகும், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்கிறதுனால அதை குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஓம் அறிவே போற்றி, அழகே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மூணு மந்திரங்களும் சொல்றது நல்லது. அழகு அறிவு ரெண்டுமே அதி அதீதமாக ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே கிரகம் புதன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.